Hi friends, welcome to Priya's Maduraikarangasamayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல
குடமிளகா வச்சு ஒரு டேஸ்டியான குழம்பு ரெசிபி தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதை கிரேவி டைப்லேயும் பண்ணலாம், அது எப்படின்றதையும் இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சுட சுட சாதத்தோடையெல்லாம் சாப்பிட்றதுக்கு ஒரு அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க இந்த சுவையான ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த குழம்பு பண்ணுறதுக்கு ரெட் அண்ட் எல்லோ கலரில் குடமிளகாவை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு க்ரீன் கலரில் குடமிளகா கிடச்சிச்சின்னா அதை வச்சும் இந்த கிரேவி பண்ணலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம், சின்ன சின்னதாக இருந்ததுன்னா இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா பதினஞ்சு சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு முழுசாக சேர்த்து இந்த மாதிரி பச்சை வாசனை போக வதக்கினதும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். அதுக்கப்புறம் கட் பண்ணின குடமிளகாயை அதே எண்ணெயிலேயே சேர்த்து அந்த குடமிளகாயோட ஸ்கின்னோட கலர் வந்து லேசாக சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு நல்லா இதை வதக்கி எடுத்துக்கலாம். அதுலேயே நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதை தனி பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போது அதே கடாயில் இன்னும் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகுழுந்து அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். அதை நல்லா தாளிச்சு விட்டதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது சேர்த்து இந்த வெங்காயம் லேசான பொன்னீர் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். அந்த கேப்பில் இந்த குழம்புக்கு தேவையான மசாலாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் மூணு மீடியம் சைஸ் தக்காளி, நல்ல பழுத்த தக்காளியாக பெரிய பெரிய பீஸஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு ஏழு பூண்டு பல், மீடியம் சைஸ் பூண்டு பல், ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. இப்போ இது எல்லாத்தையும் தண்ணி விடாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா லேசான பொன்னிற ஆகிற அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை இதை கிளறி விட்டுக்க போகிறோம். இது எல்லாமே வந்து நம்ம பச்சையாக அரைச்சி எடுத்திருக்கோம், அதாவது வதக்காமல் அப்படியே சேர்த்து அரைச்சி எடுத்திருக்கோம். அப்படின்றதுனால இது ஒரு அஞ்சு நிமிஷம் பச்சை வாசனை போக இந்த மாதிரி வதங்கி கொதிச்சு வரும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி வதக்கி எடுத்து வச்சுருக்க வெங்காயம், குடமிளகாய் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறமா ஒரு வாட்டி நல்லா அந்த மசாலாவோடு சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். இதை கிளறி விட்டதுக்கப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இதுவே கிரேவி டைப்பில் வேணும்னா நம்ம அரைச்சி எடுத்த மசாலாவோட கொஞ்சமாக தேங்காய் பீசஸோ இல்லை கொஞ்சமாக முந்திரி பருப்போ சேர்த்து அரைச்சிக்கோங்க. அப்போ கொஞ்சம் திக்காக கிரேவி டைப்பில் உங்களுக்கு கிடைக்கும். இப்போது ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டதும் பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு நல்லா கமகமன்னு வாசனையோட ஒரு அருமையான குடமிளகா குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த டேஸ்டியான ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் இனிமேல் போட போகிற புது புது வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். Thank you.